சிவசங்கர், இதுல வந்து congress வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த திட்டத்தின் மீது மத்திய அரசோடைய கட்டுப்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிதி பங்களிப்புங்கிறது முதல் நூறு சதவீதமாக இருந்தது, இப்போ அறுபது நாற்பதுங்கிற விகிதாச்சாரத்திற்கு வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய நம்ம மாநிலத்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல இவ்வளவு நிதி வந்திருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல குறைஞ்சிருக்குது. அடுத்ததாக இது வந்து மாநிலங்களுக்கான நிதி சுமையை மேலும் அதிகப்படுத்தக்கூடியதாகத்தானே இது இருக்கும். இப்படி பண்ணால் எப்படி அது ஏற்றுக்கொள்ளதாக மாநிலத்துக்கு அந்த பேலன்ஸ் எங்கேருந்து கிடைக்கும்னு கேட்கிறார். ஏற்கனவே ஜிஎஸ்டி நிதி வர்றதில்லைங்கிறது போல குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை, இதுவும் ஒரு குற்றச்சாட்டாக வந்து மாநில அரசு வைக்கிறது.
இப்போ இதில் ஒரு சில விஷயங்கள் முன்னாடி நம்ம அதை பார்க்கணும். இங்கே பேர் வைக்கிறத பற்றியும் பேர் மாற்றுறதை பற்றியும் வந்து யார் வேணால் பேசலாம். dmk வும் congress உம் பேச தகுதியே கிடையாது. என்ன நீங்கள் நீங்கள் அதாவது ரெண்டு குடும்பத்தோட பேர் மட்டும்தான் இருக்கணுமா, வேறு யாரோட பேருமே இருக்கக்கூடாதா? இந்த இங்கே பேர் வச்சிருக்கிறாங்க, எங்கேயாவது ஒரு சா யாரோ ஒரு குறிப்பிட்ட நபரோட பேரை வைக்கவே இல்லையா? உங்களுக்கு ஜி உங்களுக்கு வந்து ராம்ங்கிற பேர் பிடிக்கல, கிராமன் ஜிஆர்ஏஎம் கிராமன் நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் தனிப்பட்ட நபரோட பேர் யாரையா வச்சிருக்காங்களா? நீங்கள் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் இன்னை வரைக்கும் நீங்கள் எல்லா திட்டங்களையும் எடுத்து பாருங்க. ஒன்று நேரு ஃபேமிலி, நேரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, ராகுல் காந்தி, சாரி ராஜீவ் காந்தி, இவங்களோட பேர் தான் இருக்குங்க. இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கருணாநிதி, அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தோட பேர் தான் இருக்கு. குடும்பத்தோட பேர் எதுவுமே வைக்கவே இல்லையே. ஒரு பொதுவாக தான் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. நீ ஓட்சோரின்னு ஆரம்பி ஓட்சோரி ஒரு பதினஞ்சு நாள் ஒரு லாஸ்ட் ஒன் மந்த் பார்த்தீங்கன்னா ஓட்சோரி ஃபுல்லாக தான், அதில் தான் அத்தனை பிரச்சனை நடந்தது. ஓட்சோரி எங்கேருந்து ஆரம்பிச்சது உங்களுக்கு? நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சர்தார் வல்லபாய் படேல் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கணும். அங்கேயே வந்து அந்த ஓட்சோரிக்கு உடந்தையாக இருந்தது யாருன்னா காந்தி அவர்கள் தான் உடந்தையாக இருக்கிறாரு. நீங்கள் வந்து ஏன்னா இருபத்தெட்டு பேரோட ஒப்புதல் இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் படேல் அவரை விட்டுட்டு நீங்கள் வந்து யாரை நேருவை நீங்கள் சூஸ் பண்ண அங்கே ஆரம்பிக்குது இந்த பிரச்சனைகள். அங்கே அவருக்கு நேம் வைக்கிறீங்க, நேருன்னு வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து வருஷம் எல்லா திட்டத்துக்கும் அவரே வைக்கிறீங்க. எங்க அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் வேறு யாருமே இல்லையா? நீங்கள் நீங்கள் எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? இல்லை ரெண்டாம் கட்ட தலைவர்களே கிடையாதா? நேரு அவங்க குடும்பத்தோட ஃபேமிலி மட்டும்தான் இருக்குது. சர்தார் வல்லபாய் படேலுக்கு அப்புறம் அவர் பேரில் நீங்கள் எத்தனை வச்சிருக்கீங்க? லால் பகதூர் சாஸ்திரி பேரில் எத்தனை வச்சிருக்கீங்க? அது கிடையாது. இங்கே தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாடு அதாவது congress கூட தமிழ்நாட்டில் பேசுகிற தகுதி இல்லாத யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க dmk வோட கவர்மெண்ட் தான். ஸோ இதில் இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேச நினைக்கிறேன் என்னன்னா, இந்த திட்டத்தோட ஒரிஜினல் நேம் என்னன்னா N R E G A, National Rural Employment Guarantee Act nineteen ninety ஒன்ல இதை கொண்டு வந்தது யாருன்னா பி வி நரசிம்மராவ். நீங்கள் அவரோட பேர் வைக்க வேண்டியனா நீங்கள் அதுக்கப்புறம் முதல்ல அந்த நீங்கள் பேர் மாத்திரன்னு சொன்னீங்களா, அந்த அந்த என்ஆர்இஜிஏ என்னுக்கு முன்னாடியும் பின்னாடி இந்த இந்த எம்ஜி கொண்டு வந்தது யாரு? நீங்கள் தானங்க கொண்டு வந்தீங்க. தொண்ணூற்றி ஒன்றில் பிரைம் மினிஸ்டர் நரசிம்மராவ் கொண்டு வராரு இந்த ஒரு திட்டத்தை, அறுநூத்தம்பது டிஸ்ட்ரிக்ட் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்டை கொண்டு வராங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. வேர்ல்டு பேங்க்ல இது வந்து ஸ்டெல்லர் எக்ஸாம்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே எல்லாரும் ஏரியான வறுமையின் இருபத்தஞ்சு சதவீதம் இந்த வறுமையின் வறுமை கோடு வந்து நான்கு சதவீதம் வந்திருக்குது. எல்லாமே ஏற்றுக்கிறோம். நீங்கள் இதை கொண்டு வந்து பி வி நரசிம்மராவ் தான், அவரோட பேரை நீங்கள் ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? அதை வச்சிருக்கலாமே.
ம்
இந்த பேரை இன்சர்ட் பண்ண நீங்கள் தானே எம்என்ஜி நீங்கள் இன்சர்ட் பண்ணுறீங்க. பேரை நீங்கள் முதல்ல என்ஆர்இஜிஎன் ஆக்ட் இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. அந்த இதை நீங்கள் தானே மாத்துறீங்க. மகாத்மா காந்தி நீங்கள் பேரை மாத்துறீங்க. நீங்கள் மாற்றும் போது நாங்கள் மாத்திரம் அதுலேயே உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது.
கிராமங்களில் தங்கி கிராமங்களை ஊக்குவிப்பதற்காக கிராமத்தை கிராமத்துடைய சுயத்தை வளர்க்கணுங்கிறது காந்தி ஆசைப்பட்டார்.
ம்
அதனுடைய அடிப்படையில் இது வைக்கப்பட்டதுன்னு congress சொல்றாங்க. அதன் அடிப்படையில் அந்த அடிப்படையில் தான் மகாத்மா காந்திங்கிறது.
அல்ல அதான் சொல்கிறேன். அல்ல நான் நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன இவங்க பேர் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நான் என்ன சொல்றேன்னா அந்த திட்டத்தை கொண்டு வந்து
நீங்க தானே இந்த பேர் வச்சீங்க, அதனால இந்த பேரை மாத்துறதுக்கு என்ன அப்படிங்கிறதுனால அந்த வேண்டியது.
இல்லை அப்படி சொல்ல வரல, இல்லை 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 அப்படி சொல்ல நான் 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 என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து நீங்கள் மாற்றினதுனால நாங்கள் மாற்றணும்னு சொல்ல வரல. நீங்கள் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்து ஆக்சுவலி பி வி நரசிம்மராவ் அவர்கள் நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் தான் அந்த திட்டம் வந்து முழுமையாக எல்லா மாவட்டங்களுக்கே கொண்டு வராங்க. நீங்கள் அந்த காலகட்டத்தில் அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஃபஸ்ட் டைம் கொண்டு வராங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் இந்த முழுமை பெறுகிறது.
ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த ஆக்ட் கொண்டு வராங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி எட்டில் எல்லா மாவட்டங்களுக்குமே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் அந்த பேர் சேஞ்சஸ் சேஞ்சஸ் பண்ணுறாங்களே, நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ இந்த பேர் சேஞ்சஸில் குறிப்பிட்ட ஒரு நபரோட பேரை கொண்டு வரலையே.
ம் ம்
நீங்கள் வந்து நீங்கள் அந்த உங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறவங்களுக்கு தயக்கம். இன்னொன்று அந்த ஜி ராம், அந்த ராம் கடைசி காலத்தில் காந்தியடிகள் வந்து அந்த என்ன சொல்ற அவருடைய பஜனையில் அந்த பேர் இருக்குது இல்லை, நீங்கள் நீங்கள் அதை அதை மாதிரி ஏன் பார்க்க மாட்டீங்க?
ம்
அந்த சிந்தனையே உங்களுக்கு வர மாட்டேங்குது. பர்டிகுலராக ஒருத்தரோட பேர் வச்சிருந்தா அது தப்பு. நீங்கள் அப்படி வைக்கவே இல்லையே. இந்த பேர்னால இப்போ பிரச்சனை பேர் கிடையாது, அதனால நல்ல நாலு நல்லது நடக்குதான்னு பார்க்கணும். உங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? நூற்றி ஐம்பது நாள் கொண்டு வருவோம், நானூறு ரூபாய் உயர்த்துவோம்னு சொன்னீங்க. இப்போ நாங்கள் அதை வந்து நூற்றி ஐம்பது நாளுக்கு இதை வந்து பரிந்துரை செய்யும் போது நூற்றி இருபத்தஞ்சு நாள் ஒரு பைலட்டை ஃபர்ஸ்ட் டைம் வந்து நூற்றி இருபத்தி நாள் கொண்டு வராங்க. ஸோ இதில் வேற என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னு தமிழகத்தில் மட்டும் ஒரே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி இந்த திட்டத்தில் வந்து நிறைய மிஸ்கான்டக்ட் நடந்திருக்கு.
ம்
அதாவது அதில் ஹையஸ்ட்டாக இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் நானூற்றம்பது கோடி ஊழல் நடக்குது.
ம்
தமிழ்நாட்டில் வந்து முந்நூற்றம்பது கோடி ஊழல் நடக்குது. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காலாப்பட்டு நினைக்கிற ஒரு கிராமத்தில் அவரோட பிரசிடண்டோட ரெண்டு பொண்ணுங்க, ஒருத்தவங்க ஸ்கூல் கோயிங், ஒருத்தவங்க பிரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இதில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் பண்ண மாதிரி அறுபத்தோரு நாள் வேலை பார்த்த மாதிரி காசு வாங்கியிருக்காங்க. இந்த பிரச்சனைகள், இதை மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன்.
ம்
இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி மிஸ் யூஸ் பண்ணக்கூடாது அந்த எண்ணத்தில் தான் இது எல்லாத்தையும் கொண்டு வராங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த திட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொண்டு வர முயற்சி பண்ணும்போது அதை அவங்க சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அந்த சப்போர்ட் பண்ணுற உடனே அதில் நீங்கள் குறை கண்டுபிடிக்கிறீங்கல்ல, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம் ம் அது மகாத்மா காந்தி.
அதில் இன்னொரு இன்னொரு வார்த்தை அந்த கர இன்னொரு சொல்லுங்க சொல்லுங்க இல்லை, அந்த கருணாநிதி அவர்கள் வந்து என்ன சொல்கிறார், அவரோட பேர் எல்லா இடத்துல இருக்குது.
ம் சொல்லுங்க, நீங்கள் பேசுங்க.
அண்ணாதுரை அவர்கள் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறார், அண்ணா அவர்களின் பேரை வைத்துக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்க்கவில்லைங்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, அதே அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நீங்கள் வந்து கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாமல் போகும்போது வந்து நீங்கள் என்ன சொல்ல மதுக்கடைகளை திறக்கணும்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மது மதுக்கடைகளை திறந்து அதில் வர காசு என்ன அப்படின்னு, அது அதில் வரக்கூடிய காசுங்கிறது வந்து தொழுநோயாளியின் தொழுநோயாளியின் கையிலிருந்து கிடைக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமமானதுன்னு அவர் அதை தவிர தவிர்த்தார்ல. ஸோ நீங்கள் அதை நீங்கள் தவிர்த்துருக்கலாம்ல, நீங்கள் அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கவே இல்லை.
டிஆர் டிஆர் பாலு அவர்கள், நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவர், திமுகவுடைய திரு டிஆர் பாலு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, புதிய மசோதாவால் வந்து தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களே கேலி செய்யப்படுகிறார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
ம்
இந்த பேரை மாற்றணும்னு அவர் வந்து ஒரு குழு கொடுக்கணும்னு ஒரு மனு கொடுக்குறார்.
இல்லை, அவர் கடைசியாக உச்சரித்த ராம்ங்கிற அந்த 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 அவருடைய பஜனைகளை ஒரு குறிப்பிடப்பட்ட அந்த வார்த்தைக்கு இருக்குதுல்ல, அதையே நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
ம்
உங்களுக்கு ராமரை பிடிக்கல, உங்களுக்கு ஹிந்துக்களை பிடிக்கல. இந்த திமுக எதிர்க்க காரணம் என்ன, இங்கே ஹிந்துக்கள் ஹிந்துக்களோட நேமுக்கு போது வேற ஏதோ ஒரு பேர் வந்து அவங்க ஏற்றுக்கொள்வாங்க, கருணாநிதியோட பேர் வச்சு தான் ஏற்றுக்கிடுவாங்க. ஸோ அது வந்து அவங்கள அந்த குறிப்பிட்ட பேரை நாங்கள் வைக்கல. நீங்கள் வந்து பொதுவானதானே இருக்கு, அந்த பொதுவான ஒரு பேர் வைக்கும்போது உங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை?
இந்துக்களை பிடிக்கல திமுகங்கிறது வந்து அடிப்படை ஆதாரமற்ற வார்த்தை சார்.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் வந்து எந்த இவங்க என்ன கே நீங்கள் இல்லை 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 ஆ ராசா அவர்கள் ஆ ராசா அவர்கள் என்ன சொல்லி
அது அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது ஆக்சுவலாக. இல்லை நீங்கள் ஒரு இல்லை இல்லை நீங்கள் சொன்ன
ஸ்மைல்ஸ்
கடைசி கடைசி சிற்பம் இருக்கிற வரைக்கும் இங்கே வந்து தமிழகத்திலேருந்து ஒன்றுமே நல்லதே நடக்காது, இந்தியாவிலே ஒன்றுமே நல்லது நல்லது நடக்காது நீங்கள் சொல்கிற நிறைய சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, அதே வந்து அதே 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 முதலமைச்சர் சொல்லுகின்ற போது என்ன சொல்றாருன்னா, எங்கள் கட்சியிலையும் அறுபது பர்சன்டேஜ் மேலே இந்துக்கள் இருக்க தான் செய்கிறாங்க, அதனால வந்து என்ன இருக்கு, நான் எங்களது ஆட்சியில் தான் அதிகமான கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, எல்லாருக்கும் வந்து உள்ள வரக்கும் உரிமை கொடுக்க எல்லா.
இல்லை, ஆனால் அந்த மரியாதை நீங்கள் கொடுக்கவே இல்லையே. நீங்கள் நீங்கள் இன்னும் தரக்குறைவாக தானே பேசிட்டு இருக்கிறீங்க. இல்லை, அதாவது இன்னைய வரைக்கும் நீங்கள் தரக்குறைவாக தானே பேசிட்டு இருக்கிறாங்க. எந்த எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு உரிய மரியாதை நீங்கள் கொடுக்குறீங்களா?
ம்
ஹிந்துக்களை நீங்கள் கேலி பொருளாக தானே பார்க்குறாங்க அவங்க.
ஸ்டாலின் சொன்ன
இன்னைய வரைக்கும் இல்லை, இன்னை வரைக்கும் ஒரு ஈவெண்ட்டுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கீங்களா?
மகாத்மா ஒரு ஒரு நிமிஷம் சார். மகாத்மா காந்தியுடைய மகாத் நீங்க கேட்டீங்க கேள்விக்கான பதில்னா, மகாத்மா காந்தியின் கிராம சுயராஜ்ய கனவுடைய வாழும் வடிவமாக இந்த திட்டம் இருக்கிறது. இந்த திட்டம் ஒழிக்கிற ஒழிக்கிறதுக்கு தான் பிரதமர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேரை வந்து ஒழிக்கிறாங்க, ரெடியா இருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் குறை சொல்கிறாங்க.
இல்லை, திட்டத்தை ஒழிக்கவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை திட்டத்தை ஒழிக்கவே இல்லை. அவர் இல்லை திட்டத்தை ஒழிக்கவே இல்லை. திட்டத்துக்கு இன்னொரு வேறு ஒரு பேர் கொடுத்துருக்குறாங்க. அந்த பேர் நீ எதுவுமே சேஞ்சஸே கொண்டு வரக்கூடாதுன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்
நீங்கள் ஒரு சேஞ்சஸ் கொண்டு போனால் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அதாவது திட்டத்தை வந்து நீங்க கொண்டு வரதுல தப்பு இல்லை சார்.
இல்லை இப்போ இல்லை இப்போ நீங்கள்
ம்
திட்டத்தை கொண்டு வாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
வந்து இல்லை நீங்கள் வந்து என்ஆர்இஜிஏங்கிறத வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணும்போது அதை யாரும் எதிர்க்கவே இல்லையே. நீங்கள் வந்து ஒரு மகாத்மா காந்தி பேர் கொண்டு வந்தீங்க, அதை யாரும் இருபத்தஞ்சு வருஷமா எதிர்க்கவே இல்லையே.
அதான் இந்த இருபத்தஞ்சு வருஷமா இல்லை, இன்னும் நூறாண்டு காலம் காந்தி தான் இந்தியாவினுடைய தந்தை, இந்தியாவினுடைய தேச தந்தை அவர் தான்.
அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோமே. இல்லை மோர் than thirty nine ninety one இருக்கட்டும், நூறாண்டு காலம் இருக்கட்டும், நாங்கள் வே ஒன்றுமே சொல்லவே இல்லை சார். அதை யாரும் மறுக்கவே இல்லை, அதை யாரும் மறுக்கவே இல்லை.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இல்லை சார், நீங்கள் இல்லை இல்லை ஒரு ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நீங்க கிரி ஜி ராம்ங்கிற பேர் பிடிக்கல, கிராமம் நீங்க வாசிட்டு போங்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீங்கள் திட்டத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர்றதுல யாருமே எதிர்க்கலை.
அதை ஏன் நீங்க வாசிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க உங்களுக்கு ஏன் அந்த ராம்ங்கிற வார்த்தை மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு உங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு கஷ்டமா தெரியுது அதுல?
இல்லை இல்லை திட் ஒரு நிமிஷம், திட்டத்துக்கு ஏன் பேரை மாத்துறீங்கன்னு தான் ஒரு கேள்வி. ரெண்டாவது, நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல, இல்லை முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
சார் நீங்க நீங்க என்ஆர்இஜிக்கு நீங்க பேர் மாற்றும் போது உங்களுக்கு யாரும் எதுவும் சொல்லவே இல்லையே.
அது
நீங்க ஒரு பேர் ஆட்
சரி,
காந்திஜியினுடைய பேரை
பண்ணிக்கிறீங்க, மாட் பண்ணும்போது யாரும் எதுவுமே
ரைட்,
கொடுத்துருக்கேன் சார்.
சொல்லவே இல்லையே.
பேசுவோம்.
ஆக்சுவலா நம்ம வந்து
ம்
இல்ல அதே மக்கள் மூலம் ஜெயிச்சு தான் ஜெயிச்சு வந்தா நாங்க பேர் மாற்றிக்கிறோம், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார் அடிமைத்தனத்துக்கெல்லாம்
இல்ல பேசிக்கிறேன்.
ஏங்க,
ரைட் ரைட், நிறைவு
நீங்க வந்து
நீ எது
செய்யலாம்.
இப்ராஹிம் சார்
இல்லை இல்லை,
சொன்னாலும் அமைதியா இருக்கணுமா?
சார் இப்ராஹிம் சார்
மீண்டும் தொடர வேண்டாம்,
நீங்க எந்த
அடிமைத்தனத்துக்கெல்லாம் நீங்க
தொட தொடர
திட்டம் கொண்டு வந்தாலும் அமைதியா
பேசக்கூடாது சார்.
வேண்டாம், தொடர வேண்டாம்.
இருக்கணுமா மக்களுக்கு எதிரா?
மன்னிப்பு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மன்னிப்பு கடிதம்
ரைட் ரைட்,
இல்ல மன்னிப்புக்கு இல்ல வெளி வெளியே வந்தவங்க இந்திரா காந்தி அவர்கள் தான் கூப்பிட்டு இந்திரா காந்தி அவர்கள் தான் கூப்பிட்டு ட்ரீட் வச்சாங்கிறத அதையும் நீங்க சொல்லுங்க.
எழுதி கொடுத்து யார் யாரெல்லாம் வெளியில வந்தாங்க, என்னென்னலாம் பண்ணாங்கிறது சாவக்கர்ல இருந்து எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடிமைத்தனத்தை பத்தியும் மன்னிப்பை பத்தியும் பிஜேபி பேசக்கூடாது.
இல்ல அதையும் நீங்க சொல்லுங்க.
ஹெச் ராஜா என்ன பேசினாரு கோர்ட்டை பத்தி, திரும்ப என்ன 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 மன்னிப்பு
கோர்ட் வந்து ராகுல் காந்தி அவர்களை வீர சாவர்கர் பத்தி பேசுனதுக்கு குட்டு வச்சிருக்காங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சரி, நிறை நிறைவு நிறைவு செய்வோம்.
கேட்டாரு எல்லாமே நமக்கு தெரியும் சார்.
சிவ திரு இஸ்மாயில், திரு இஸ்மாயில், திரு இஸ்மாயில்.
யாரு எதை பத்தி பேசுறேன்னு ஒரு ஒரு நெறிமுறைகள் இருக்கு சார்.
ம் சிவசங்கர்.
ஆனால் நிறைய கேள்விகள் இருக்காங்க, ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நீங்கள் மாநில சுயாட்சி பற்றிலாம் பேசிட்டு இருந்தாங்க அண்ணா.
இல்லை, எல்லாருடைய கேள்வியும் நீங்க நிறைய நேரம் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு கம்மியாக தான் கொடுக்கணும்.
இல்லை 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 மாநில சுயாட்சி பற்றி நீங்கள் பேசுனீங்க அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரை அவர்களோட நான் கேட்ட கேள்வி லாஸ்ட் டைம்ல நான் பேசினேன், அந்த மது ஒழிப்புங்கிறத அவர் சொன்னார். அவர் வந்து அதை எடுத்து அந்த தொழு நோயாளி கையிலிருந்து கிடைக்கப்பட்ட வெண்ணைங்கிறது இல்லை சொல்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை.
சரி, இப்போ
அதை பற்றி நீங்கள் என்னைக்கா வலியுறுத்திருக்கீங்களா? அதை நீங்கள் வலியுறுத்தலை. அப்புறம் அவர் திமுக இருந்த அண்ணன் சொன்னார், இது மாதிரி ஒன்றிய அரசு, அதை உண்மையாக வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் ஒன்றிய ரத்னா விருது வாங்க இதுக்கப்புறம். நீங்கள் எது ரத்னா இல்லை இல்லை இல்லை
ஒன்றிய அரசு தான்,
சரி சார்,
இல்லை இல்லை நீங்கள்
மீண்டும் சொல்லுவோம், ஒன்றிய
சார் அவர்
வாங்கிருங்க.
அரசு தான்
பேச
நீங்கள் நீங்கள் ரிக்வெஸ்ட்
சார்,
சார்,
பண்ணும்போது
ஒன்றிய அரசு தான்.
யூனியன்
இல்லை, அவர் பேச
நீங்கள் ரிக்வெஸ்ட்
அது வந்து நீங்க
யூனியன்
அனுமதிங்க.
பண்ணும்போது நீங்கள்
பேசக்கூடாது.
கவர்மெண்ட்
ரிக்வெஸ்ட் பண்ணும்போது
மீண்டும் மீண்டும் பேச, குறுக்க குறுக்க
ஒன்றியங்களால்
ஒன்றிய ரத்னா
பேசிட்டே
ஒன்றிய
உருவானது தான்
இருந்தா
விருது வாங்க,
இந்தியா.
அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய
ஒன்றிய ரத்னா விருதுன்னு
ஒன்றியம் தான்
அரசு,
கேளுங்க.
சொல்லுவோம்.
ஒன்றிய அரசு,
பாரத
குறுக்க குறுக்க
ஒன்றிய அரசு தான்,
பாரத ரத்னா விருது
ஒன்றியம்,
பேசின
நீங்க கேட்கக்கூடாது, ஒன்றிய
ஒன்றியம், ஒன்றியம்.
ஒன்றிய அரசு தான்.
ரத்னா விருதுங்கிறத நீங்க கேட்கணும்.
தமிழ்நாடு வந்து ஒரு மாநிலம், அது ஒன்றியம்.
உங்களுக்கு இன்னும் எரிஞ்சதுன்னா இன்னும் சொல்லுவோம், ஒன்றிய
ஓகேங்களா?
கூட்டாட்சி
அரசு தான்,
நீங்க நீங்க கேளுங்க.
தத்துவம், ஒன்றியம், ஒன்றியம்,
நீங்க அங்க
சார்,
ஒன்றியம், அதுல எதுவும்
போய் கேட்கும் போதும்
அவர் பேச
ஒன்றியம் தான்
மாற்றம் இல்லை
அனுமதிங்க சார்,
சொல்லுவோம்.
இல்ல இல்ல நீங்க போய்
அவரை பேச அனுமதிங்க.
சார். அது எப்படி கண்டிக்கக்கூடிய வார்த்தை நீங்க சொல்றீங்க ஆக்சுவலா?
கேட்கும் போதும் நீங்க போய் கேட்கும் போதும் பாரத ரத்னா
நான் சொல்லலை, அவர் சொல்ல.
அவர் சொல்றாருல.
கேட்காதீங்க. ஒன்று இல்ல நீங்க போய் கேட்கும் போது பாரத ரத்னா விருது கேட்காதீங்க. கருணாநிதி கருணாநிதி அவர்களுக்கு ஒன்றிய ரத்னா விருதுன்னு கேளுங்க. நீங்க பாரத ரத்னாங்கிறத நீங்க கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்க எதுக்கு அந்த வார்த்தை யூஸ் பண்றீங்க? உங்களுக்கு தேவைப்படும் போது பாரத ரத்னா யூஸ் பண்றீங்க, இல்லைன்னா அந்த ஒன்றியம் ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கணும்.
விவாத தலைப்பு.
ஓகேங்களா?
ம்
அடுத்து ஒன்று, அடுத்து அந்த அறுபது சிக்ஸ்டி டேஸ் வந்து இன்ஃப்ளேஷன். நீங்கள் வந்து விவசாயம் பண்ணணும் தான் தெரியும். இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம், அந்த ஏரி இப்போ நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து வேலையாட்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அப்படி கிடைச்சாலும் அந்த இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கும், அவங்க சேலரிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் கேட்பாங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வேலைவாய்ப்பு குறையும்னு சொல்லி அப்படி சொல்ல வரல. அறு ஒவ்வொரு மாநிலங்களும் அந்தந்த மாநிலங்களோட அந்த விவசாய காலங்கள் அறுபது நாட்களுக்கு முன்னாடி அறிவிக்கணும். இந்த காலகட்டங்கள் வந்து இங்கே இந்த பயிர் விளைச்சல் இருக்கும், வேளாண்மை இருக்கும். அந்த காலம் நீங்கள் ஏற்கனவே சிக்ஸ்டி டேஸ் முன்னாடி கூலிங் பீரியடில் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணினீங்கன்னா அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் நிறுத்தி வைக்கப்படும்.
சரி.
டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ் வந்து எந்த இடத்துலையுமே குறைக்கல. ஸோ அதை அவங்க தப்பாக சொல்கிறாங்க.
ம் congress காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டத்துக்கு முடிவு கட்ட முயற்சியாக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்படணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு குற்றச்சாட்டு.
அதை நம்மளால் அது இல்லை, இதில் எங்கே எங்கே முடிவு கட்டுறான்னு சொல்லுங்கள். எங்கேயுமே முடிவு கட்டவே இல்லை. நீங்கள் நூறு நூற்றி இருபத்தி எனக்கு தெரிஞ்ச நூறு வந்து நீங்கள் பிலோ ஹண்ட்ரடாக வந்திருந்தா நீங்கள் அந்த வார்த்தை சொல்லலாம். நூறு நூற்றி இருபத்தஞ்சாவது ஆகும்போது நீங்கள் அதை எப்படி அந்த வார்த்தை நீங்கள் யூஸ் பண்ண முடியும்?
ரைட் ரைட்
கட்டாயம் அதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதை.
சரி.